வர 2026 தேர்தலில் இந்த பகுதியில திமுகவும் விஜயும் நேரடியா மோதுனா உங்களோட ஆதரவு யாருக்குக்கா?
எனக்கு விஜய் தான்ப்பா.
ஏன்க்கா?
ஒரு மாற்றம் இருக்கணும்ப்பா. எப்பவுமே ஒருத்தருக்கே போட்டு அப்படியே ரொட்டேஷன்ல இருக்கக்கூடாது. ஒரு சின்ன வயசு ஆளுங்க வந்து ஆண்டாக்கா அவங்க கிட்ட நல்ல புதுசா ஒரு இது எனர்ஜி இருக்கும், அது இருக்கணும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆனால் நம்பிக்கையா போடலாம். என் ஓட்டு விஜய்க்கு தான்ப்பா.
இப்போ நீங்க இந்த பகுதியில வசிக்கிறீங்க, இங்க எப்படி அரசோட செயல் திட்டம் எப்படி இருக்கு?
என்ன போப்பா, அதெல்லாம் வெளியே சொன்னா வைக்க கேடு, சொல்லாத இருந்துறத ஜென்டில்.
விஜய்க்கு தான்.
எதனால விஜய்?
இல்லை, ஃபர்ஸ்ட் சான்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் வராரு, ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே, இவராச்சும் பண்ணுறாரான்னு.
ஓகே. இல்ல இவ்வளவு வருஷமா கட்சிகள் இருக்காங்க, அவங்க விட்டுட்டு
தெரியல, ஒன்றும் அவ்வளோ பெருசாக நடந்த மாதிரி தெரியல நம்மளுக்கு. அதே மாதிரி தான் இருக்கு, அதனால தான்.
இப்போ நீங்க மட்டும் தான் ஆதரவா உங்க குடும்பத்துல இருக்க நபர்கள் எல்லாம்?
இல்லை, எங்கள் சைடு எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ விஜய்க்கு போடலான்ட்டு தான்.
டிவி கேக்குதா?
ஆமாம்.
நம்புறீங்களா டிவி கேவை?
நம்புறோம், பார்க்கலாம். யாரை தான் நம்புறது, எல்லாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க, பார்க்கலாம்.
நேரடியாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இருக்கும்.
எதனால ஐயா?
அவர் வந்தால் நன்மை செய்வார்.
நன்மை செய்வார். இப்பதான் வந்திருக்காரு, எப்படி?
வந்திருக்காரு, ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே.
இவ்வளவு வருஷமா திமுக இருக்காங்க.
திமுக இருக்காங்க, இருக்க நானும் திமுகல தான், பக்கா திமுக. என்ன வந்தால் புதுசாக யாருன்னா வந்தால் எதனா ஒரு நன்மை செய்வாங்கல்ல.
எல்லாம் குடும்ப குடும்பமா வராங்கல்ல. பெண்கள் வந்து எவ்வளோ பாதிப்பு. இன்னைக்கு பாலிமர் நியூஸ் எடுத்துங்க பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பிரச்சனை. பெண்கள் தான் அதிகமாக முக்கியத்துவமாக அதில் பாதிக்கப்படுறாங்க. எவ்வளோ கொடுமை, எவ்வளோ வன்முறை கொடுமை, எவ்வளோ கற்பழிப்பு, எல்லாமே அதுதான் இருக்கு. யாரும் இது அதை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கறது கிடையாது. இன்னைக்கு பெண்களுக்கோசம் தளபதி வந்திருக்காரு. முக்கியமா ஒரு ஒரு புது மாற்றமா இருக்கும், அது உறுதியா நினைக்கிறேன். ஏன்னா குடும்ப குடும்பமா வராங்கல்ல. இப்போ வந்து எல்லாமே பழசு பழசு இல்லை, ஒரு புது பைக் இருக்குடா அப்படின்வாங்கல்ல, அந்த மாரி தான் எல்லாமே ஒரு புதுசா இருக்கும். தளபதி கண்டிப்பா மாத்துவார் எல்லாத்தையும். நான் ரசிகர்ன்றதால நான் சொல்லல, கண்டிப்பா புதுசா இருந்தா எல்லாமே மாறும். அவர் ஒரு 120 கோடி வாங்குறாரு, 200 கோடி வாங்குற ஒரு படத்துக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு வராருனாக்கா யாருக்கோசம் வராரு? எல்லாம் சாதாரணமா பேசுவாங்க விஜயை பத்தி, அது கிடையாது. ஒரு எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் இன்னைக்கு சம்பாரிச்சிருந்தா எது எவ்வளவு சம்பாதிக்கலாம் நிறைய. அவர் தான் விட்டுட்டு வராரு, மக்களுக்கோசம் செய்யணும்னு தான் வராரு. ஒரு மனுஷன் இன்னைக்கு காலையில இருந்து நைட்டு மட்டும் நிக்க முடியுமா? நின்று கல்வி விருது கொடுக்குறாரு, யாருன்னா நிக்க முடியுமா? எல்லாம் குடும்பத்தோட குடும்பத்தோட நிக்கிறாரு சந்தோஷமா. அந்த மாதிரி யாருன்னா நின்னுக்கிறாங்களா? இது வரைக்கும் யாருன்னா பண்ணியிருக்காங்களா? யாருமே பண்ணதே இல்லையே.
நான் வந்து நடுநிலையான ஆளு, நம்ம கட்சி பார்வைலாம் இல்லை. அந்த நேரம் யார் நல்லா ஒர்க் பண்றாங்களோ, ஃபீல்டு ஒர்க் பண்றாங்களோ அவங்களுக்கான ஆதரவு இருக்கும்.
நடுநிலையான ஒரு ஆளு கண்டிப்பா இருக்குன்னா ஒருத்தர் ஓட்டு போடுவீங்க. இப்போ உங்க வீட்ல எல்லாம் எப்படி இருக்கு செல்வாக்கு விஜய்க்கா திமுக?
நான் எங்க வீட்டுல வந்து எல்லாருமே ஏடிஎம்கே தான். ஆமா, எங்க ரிலேட்டிவ் ஃபுல்லா வந்து ஏடிஎம், பாரம்பரியா ஏடிஎம்கே தான் இருக்காங்க. ஆமா.
ஆனா இந்த ஏரியா வந்து லேபர் ஏரியா, வட சென்னை நார்த் மெட்ராஸ் பொதுவாக டிஎம்கே தான் இதாகுவாங்க சார். என்னதான் இந்த இளைஞர், ஆனா டிஎம்கே வந்து விஜய்க்கு புது பசங்க ஓட்டு போட்டா கூட இளைஞர்கள்லாம் வந்து ஓட்டு போடுவாங்க விஜய். ஆனா அந்த டிஎம்கேல இருக்கிறவங்க அந்த 30% 40% போலாங்கனாலும் ஈஸியாக வின் பண்ணுவாங்கல்ல. இப்போ டிஎம்கே ஓட்டு வந்து மற்ற கட்சிகளை விட்டுருங்க, காங்கிரஸ் இதெல்லாம் அலைன்ஸு, ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் அவங்கள மாற்றவே முடியாது சார். என்னதான் விஜய் புது கட்சி வந்தால் கூட அந்த ஆளுங்கெல்லாம் அந்த டிஎம்கேனா டிஎம்கே தான் ஓட்டு போடுவாங்க, ஏடிஎம்கேனா ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவாங்க, மீதி எதுக்குமே போட மாட்டாங்க.
விஜய் இது வந்து ஒரு ஓரளவு ஒரு இது அந்த அந்த 15% 20 என்னங்கிறாங்கள அந்த மார்ஜின் வரும். அவர் சப்போஸ் எதுனா அலையன்ஸ் வச்சா கொஞ்சம் இதாகும். அலையன்ஸ் வைக்கிறாரு என்னன்னு தெரியல, நோ ஐடியா. ஏன்னா இப்போ இருந்தால் நான் நினைக்க மும்முனையை விட நாலு முனை போட்டி வருமோ என்னன்னு தெரியல. டிஎம்கே, ஏடிஎம்கே, பாஜக ஒரு இதாக இருக்குதுல்ல எல்லாம் வந்து என்னன்னா பாஜகலாம் இங்கெல்லாம் அவ்வளோ இது இல்லை சார். நார்த் லேபர் ஏரியா பொதுவாக இங்கெல்லாம் ரொம்ப கட்சியில் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க தெரியுமா. ஏடிஎம்க்குன்னா அதுக்காக உயிரை கொடுப்போம், டிஎம்கேனா அதுக்காகவே அடி தட்டி இருந்தால் கூட இறங்குவாங்க.
அதிமுக திமுக தான் வரும், விஜயில வர முடியாது.
ஏன்னா
அதெல்லாம் இதெல்லாம் ஆபத்து தான் உயிருக்கு.
உயிருக்கு ஆபத்தா?
ஆமா, இதெல்லாம் வந்து ஆமா, இதெல்லாம் வந்து சும்மா பேச்சு.
என்னண்ணா?
அதெல்லாம் வந்து இதுல இவங்களை வரல உள்ள சீக்கிரத்தை முதலமைச்சர் ஆக்கி விட்டுருவாங்களா அவங்களெல்லாம்? அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. தலைக்கு எண்ணினாலும் வர முடியாது. வந்தா திமுக அண்ணா திமுக தான். இவங்களெல்லாம் வளர விட முடியாது. எப்படி இவ்வளவு சீக்கிரம் முதலமைச்சர் ஆக்கி விட்டுருவாங்களா உன்னை? அதெல்லாம் முடியாது. வந்தா திமுக அண்ணா திமுக தான்.
ஏன்னா அவர் மக்களை பார்க்க வர மாட்டாரு.
அதெல்லாம் சும்மா பேச்சு. காலங்காலமாக இது கட்சியில் வளர விட்டுருவாங்களா? வளர விட முடியாது.
சின்ன சின்ன பசங்கெல்லாம் தாவே
அதுனாப்பா ரசிகர் ஓட்டு ஊயும். முன்ன ஒரு நாள் ஒரு 10 இடம் எதிர்கட்சி வரலாம், இல்லை ஒரு 15 இடம் வரலாம், இல்லை 20 இடம் வரலாம். மீதெல்லாம் முதலமைச்சர் ஆக விட மாட்டாங்கப்பா அவங்களெல்லாம்.
234 தொகுதி
அதெல்லாம் தலைகீழ வர முடியாது. அஞ்சு கூட கட்டிப்போம். வந்தா அண்ணா திமுக திமுக தான். அப்படியாப்பட்ட மோடி கூட வந்தா இவங்க ஆட்சி ஆள முடியாது. வந்தா அண்ணா திமுக திமுக தான்.
எப்படி இவ்வளவு கான்பிடண்டா இருக்கீங்க?
கண்டிப்பா அவனா செல்லு கூட தரணும், சும்மா பிரியா வர முடியாது. உன்னை வர விட்டா தானே அவனுக்கு வர விட்டா தான் திமுக அண்ணா திமுக.
அவ்வளோ டேஞ்சரா
ஆமாப்பா, ஏன்பா இவ்வளோ காலமாக நாங்கள் கட்சியில் இருக்கிறோமே, தெரியாது கொஞ்சம் இருக்கிறோமே. உன்னை வர உன்னை வீடு சீல உன்னை முதலமைச்சர் விட்டுவான்ல உன்னை. அவன் பெரிய பெரிய புள்ளிங்களாம் இருக்குது, என்ன இருக்குது? உன்னை வரலாம். ஒரு 15 இடம், ஒரு 10 இடம், 20 இடம் கூட வரலாம், ஒரு 30 இடம் வந்து நான் மாரி விஜயகாந்த் வந்தா நான் விஜயகாந்த் உங்களை அம்மிக்கிடுவானுங்கப்பா. வந்தா கூட அவனுங்க.
இல்ல, இந்த பகுதியில யாருக்கு மாசு இருக்கு?
மாசுனா திமுக தான், அல்ல அண்ணா திமுக தான். இவரெல்லாம் வர முடியாதுப்பா. வந்து நிற்கினா ஒரு சும்மா கொண்டாந்து போயிடலாம், பைசா சம்பாதிச்சு காப்பாற்றிக்கலாம். மீதெல்லாம் வர முடியாது.
எம்கே ஸ்டாலின் தான் ஜெயிப்பார்.
எம்.கே. ஸ்டாலின் தான் ஜெயிப்பாரா?
பவர் பவர்
சொல்லுங்க, இதான் எதிர்பார்க்கல, இந்த பதில் எதிர்பார்க்கல. எப்படிண்ணா?
பவர் கவர்மெண்ட் மிஷினரியும் ஒர்க் பண்ணணும், மணியும் ஒர்க் பண்ணணும். மணி மீன்ஸ் அது ஒர்க் பண்ணணும். எந்த வாலண்டியருக்கும் நான் அதிகமாக 100 ரூபாய் கொடுக்குற வாலண்டியருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா உயிரை கொடுத்து வேலை செய்வான். அந்த கட்சி தான் ஜெயிக்கும்.
திமுக தான்.
திமுக தான் ஜெயிக்கும்.
யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படிலாம் கிடையாது. பவரில் இருக்கிற வரைக்கும் அவங்க தான் ஜெயிப்பாங்க. பவரில் இருக்கிற வரைக்கும். பவர் போயிட்ட பிறகு அது it is maybe.
எப்படி இருக்கு அவரோட செயல்பாடுல அந்த பகுதியில?
திருப்தியாக இல்லை, திருப்தி இல்லை. திமுகனுடைய என்னுடைய சொந்த கருத்து வந்து திமுகனுடைய அரசு செயல்பாடுகள் எதுவுமே திருப்தி இல்லை. வெற்று விளம்பரம் தான். ஆசியாவின் தலைவர்ன்றாங்க, அவரை உலகத்தில் நம்பர் 1ன்றாங்க. அது கூட இருந்து பார்த்தா தான் தெரியுது. உள்ளே போய் அத்தி பழத்தை புட்டு பார்த்தா தான் தெரியும். நான் மாதிரி உள்ளே இருந்து பார்த்தா தான் தெரியுது அவர் என்னுடைய நடவடிக்கை. அவராகவே பேசுறது இல்லை, யாரும் எழுதி கொடுத்தது பேசுறாரு, எழுதி கொடுத்ததே பேசுகிறாங்க. அப்புறம் என்ன?
இல்ல, இவ்வளவு குறைகள் சொல்றீங்க, அப்புறம் திரும்ப திமுக தான் வருன்றீங்க.
அதாங்க நான் சொல்லிட்டேன், மிஷினரி, கவர்மெண்ட் மிஷினரி பணம், கவர்மெண்ட் மிஷினரி பணம். அது இல்லாமல் இங்கே அறிமுகமான ஆட்கள் நிறைய திமுக இங்கே லோக்கல்ல. விஜயகாந்துக்கு வந்து பசங்க தான் இருக்கிறானுங்க இங்கே. இது அவர் பேருனா யாரோ ஒருத்தர் பேர் சொன்னீங்க, அவருக்கு வந்து பசங்க தான் இருக்கிறாங்க.
விஜய்.
அனுபவம் உள்ள ஒரு அரசியல்வாதியோ இந்த ஓட்டு எப்படி வந்தால் கன்வெர்ட் பண்ணலாம், இந்த ஓட்டை எப்படி மாற்றலாங்கிறது பசங்களுக்கு என்ன தெரியும்?
விஜய் கட்சி தான் இருக்கும்.
விஜய் எதனால சார்?
அவங்க ஓட்டு போட்டு எதுவுமே இல்லை, வீட்டு வரி எல்லாம் அதிகமாகி போச்சு, அது எங்களுக்கு பிடிக்கல. அதனால நாங்கள் விஜய்க்கு தான் இருப்போம்.
முன்ன இருந்ததை விட 2 மடங்கு அதிகமா இருக்குன்றாங்க உண்மையா?
எது?
வீட்டு வரி
4 மடங்கு அதிகம் போச்சு. அதான் நாங்கள் அதெல்லாம் இல்லை, அப்படியே என்னுடைய ஒப்பீனியன். அது போய் நாங்கள் என்ன சொல்ல முடியாது.
இந்த பகுதியில் ஏன்னா நலத்திட்ட உதவி எதனா வருது, அந்த மழை வந்தா பாக்குறாங்களா?
அதெல்லாம் வெள்ளம் தான் எக்கச்சக்கமாக கிடக்குது. எங்கே
எங்க பார்த்தாலும் ஒரு புளியும் புளி இதுவா இருக்கு.
மெட்ரோ ட்ரெயின் போடுறதுல அது மாதிரி இருக்குது. அது வெள்ளம் அது எப்பயுமே இருக்கிறது தானே. வெள்ளம் அது சரி, நீரெல்லாம் அப்படி தான் அப்படியே வரும். அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் தெரியல.
பொதுவாக இந்த ஏரியாலாம் வந்து இது வரைக்கும் டிஎம்கே தான் வின் பண்ணுது. ஃபியூச்சர் எப்படி நோ ஐடியா. ஏன்னா ஜனங்க மாறுவாங்க. ஜனங்கெல்லாம் இப்போலாம் தெரிஞ்சுட்டாங்க சார். யாருக்கு என்ன ஓட்டு போடணும்னு தெரியும் அவங்களுக்கு. நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி, நான் பணம் கொடுத்தாலும் சரி, அவங்க இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு அதுக்கு தான் போடுவாங்க. அவங்களெல்லாம் மாற்றவே முடியாது. இந்த இது வந்து பொதுவாக இது வந்து டிஎம்கே இதுதான்.
எதுவுமே ஒரு ஒரு முன்னேற்றமே இல்லை. ஒரு ரேஷன் கார்டு எனக்கு இல்லை. எழுதி கொடுத்துட்டு வந்தேன். 6 மாதம் ஆகுது, இன்னும் வெரிஃபிகேஷனே வரல. தனிப்பட்ட முறையில் இருக்கிறேன் நான். எனக்கு ஒரு ரேஷன் கார்டு இல்லை. அதுவே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. இப்போ ஒரு உங்களை மாதிரி ஒரு வயசு பையன் இப்போ ஆள்றாங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து உங்கள் தாயோட கஷ்டம் அதெல்லாம் தெரிய வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி கொடுத்துடணுன்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். இளைய தலைமுறை தான்ப்பா வரணும், ஒரு மாற்றம் இருக்கும்ப்பா. அப்பதான்.
திமுக.
திமுக எதனால?
எதனாலன்னா அதான் பெரிய கட்சி, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், ரொம்ப வருஷமா இருக்காங்க. புது ஆளுக்கு எடுத்த உடனே எப்படி குத்துருவாங்க?
தாவேக்கால இருக்கவங்களாம் நாங்க வந்து 234 தொகுதியிலையும் ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு கருத்து வச்சிருக்கோம். எப்படி நினைக்கிறீங்க? எப்படி பாக்குறீங்க?
ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்க்குறோம், பெருசா எங்களுக்கு எதுவும் தெரியல மாற்றம்.
இல்ல மக்கள் பணியில அவங்க எதனா ஈடுபடுறாங்க இந்த பகுதியில உங்களுக்கு தெரிஞ்சது?
அது பண்ணா தானே தெரியும். நான் வீடியோ ஃபேஸ்புக்கில் தான் பார்க்குறேன், பப்ளிக்ல எங்கேயும் பார்க்குறது இல்லையா அந்த மாதிரி.
ஒன்லி வீடியோஸ் மட்டும் தான் வருது.
ஆமா, வீடியோஸ் மட்டும் பார்க்குறோம்.